ஒரு காலத்தில் அழகான ஒரு கிராமத்தில் கதிர் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி. ஆனால் சில சமயம் சின்ன சின்ன விஷயத்திற்கும் கோபப்படுவான். ஒரு நாள் பள்ளியில் நண்பன் ஒருவர் அவனின் பென்சிலை எடுத்துக்கொண்டார். அதைக் கண்ட கதிர் மிகவும் கோபப்பட்டான். நான் அவனிடம் பழி வாங்குவேன் என்று முடிவெடுத்தான். அன்று இரவு கதிர் தூங்கிக் கொண்டிருந்தபோது அவனுக்கு ஒரு கனவு வந்தது. அதில் ஒரு மந்திரக் கடவுள் தோன்றினார். அவர் மெதுவாக சொன்னார், கதிர், நீ கோபப்படும்போது உன் இதயத்தில் ஒரு கருமை விதை வளர்கிறது. ஆனால் நீ மன்னிக்க கற்றுக்கொண்டால் அந்த விதை அழகான பூவாக மாறும். அடுத்த நாள் காலை கதிர் விழித்தவுடன் அந்த வார்த்தை நினைவுக்கு வந்தது. பள்ளிக்கு சென்றதும் தனது பென்சிலை எடுத்த நண்பனை நோக்கி சிரித்தபடி சொன்னான், பரவாயில்லை, நீ எடுத்துக்கொண்டது சிறிது நேரம்தான், கவலை வேண்டாம். அதைக் கேட்ட நண்பன் மிகவும் மகிழ்ந்தான். அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்களாக மாறினார்கள். அன்றிலிருந்து கதிர் கோபத்தை விடுத்து எல்லாரிடமும் அன்பாக நடந்து கொண்டான். அவன் இதயத்தில் மந்திர கடவுள் சொன்னபோல் அந்த கருமை விதை அழகான பூவாக மாறியது. கதையின் நீதி: மன்னிப்பு தான் மிகப்பெரிய வலிமை. Forgiveness is the greatest strength. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. இன்னும் இப்படிப்பட்ட நீதி கதைகள் பார்க்க Little Galaxy Tales subscribe பண்ணிக்கோங்க.